Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மாதவன் நாராயணன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், திமுக மத்திய அரசு இதுக்கு இடையிலாக தொடர்ந்து ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டே இருக்கு. இப்போ இந்த திமுக மத்திய அரசை எதிர்த்து தொடர்ந்து இந்த போராட்டம் நடத்துறதுனால தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
முதல்ல நான் தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை நல்லா தான் பார்க்கிறேன். ஏன்னா அது வந்து ஒரு வெறும் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த விஷயம் இல்லை. அது பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கு, ஒரு மக்களுக்கு, ஒரு கலாச்சாரத்துக்குன்னு ஒரு காலகட்டத்தில் ஒரு சில ஒரு சில விஷயங்களோ சில குறிப்பாக உள்ள வளர்ச்சி சார்ந்த சில சுச்சுவேஷன் சொல்லலாம். ஒரு அப்படி இருக்கிற சம் பட்சத்தில் ஒரு தமிழ்நாட்டில் படிப்பறிவு பார்த்தீங்கன்னா, விழிப்புணர்வு பார்த்தீங்கன்னா, அரசியல் ரீதியில நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுக்குமே சின்ன சின்ன கட்சிகளுக்கு கூட ஒரு சுய உணர்வும் ஒரு குறிக்கோள்களும் நன்னாவே இருக்கு. அதனால அதனால இது தமிழ்நாட்டின் எதிர்காலம்னு நான் பார்க்க மாட்டேன். இது ஒரு அரசியலும் அரசியல் அமைப்பு அல்லது அரசியல் சாசனம் சார்ந்த சில விஷயங்களை தான் கூர்ந்து கவனிக்கிறேனே ஒழிய இது அர தமிழ்நாட்டை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது. நான் அடுத்த வருஷம் stalin ஜெயிச்சாலோ தோத்தாலோ தமிழ்நாடு பல விதத்துல முன்னேறிட்டு இருக்குங்கிறத பற்றி எனக்கு ஐயமே கிடையாது. ஆனால் அதை வந்து எந்த சப்ஜெக்டில் எந்த விஷயங்களை பற்றி பேசுகிறோம், எந்த காலகட்டத்தில் பேசுகிறோம், எந்த சித்தாந்தங்களை வச்சு பேசுகிறோம், எந்த ஒரு சட்டமோ அல்லது கொள்கையோ வச்சு பேசுகிறோங்கிறத பற்றி விரிவாக பேச முடியுமே ஒழிய, பொதுவாக வந்து தமிழ்நாடு இன்று முன்னோடியாகத்தான் இருக்கு. ஒரு பத்து பர்சன்ட் ஜிடிபி குரோத்து, அது தவிர திரைக்கடலோடையும் திரு திரவியம் தேடுன்னு இன்னைக்கு தமிழர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
சட்ட நடவடிக்கைகள் மூலமா எதிர்க்கிறதுனால என்ன பெனிஃபிட் ஒரு மாநிலத்துக்கு கிடைச்சிட போகுது?
இல்லை, அதில் சரியா நான் சொல்ல வேணும்னா, சட்ட நடவடிக்கையை வந்து ஒரு ஆளுநர் மூலமாக எதிர்க்கிறாங்கன்னா அது வந்து ஜ ஜனநாயக முறைப்படியும் அரசியல் சாசன முறைப்படியும் சரியா இல்லையாங்கிறத பற்றி தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். அந்த அந்த முறைப்படி உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு வெளியாயிடுத்து. க கவர்னர் ஆளுநர் கொஞ்சம் அத்துமீறியே நடந்துருக்காருங்கிறது ஒரு ஒரு விஷயம். அது தீர்ப்பாக சொல்லிப்பட்ட சொல்லியாச்சு. அதுக்குள்ள ஒரு நுணுக்கமா ஜனாதிபதி அல்லது குடியரசுத் தலைவரையே குறி வைக்கிறாங்களா நீதி அரசர்கள் உச்ச நீதிமன்றத்துலங்கிறத பத்தி ஒரு நுணுக்கமான ஒரு டிபேட் நடந்துட்டு. ஆனா அது வந்து ஒரு அரசியல் சாசனம் சார்ந்த ஒரு விஷயம். அது வெறும்னு தமிழ்நாட்டை மாத்திரம் இல்லை, இந்த ஆளுநர் விஷயமும் அரசியல் சாசனம் சார்ந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அது முழு நாட்டுக்குமே பொருந்தும்.
ம்.
இது தமிழ்நாடு இதை ஒரு முன்னோ முன்னின்று நடத்தி வைத்து ஒரு முன்னோடியாக செயல்பட்டு தனக்கு மட்டுமல்லாமல் மற்ற மாநிலங்களின் உரிமையையும் ஒரு சித்தாந்தத்தையும் ஒரு அரசியல் சாசனத்தையும் அடிப்படையிலையும் அது ஒரு சேர்ந்து கவனிக்கிறது அல்லது வாதாடுகிறது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அந்த விஷயத்துல stalin அரசை வந்து வரலாறுல பார்த்தீங்கன்னா அது மாநில சுயாட்சி இல்லாட்டாலும் மாநில உரிமையை பத்தி ஒரு முக்கியமான காலகட்டத்துல முழு இந்தியாவுக்கும் ஒரு வழிகாட்டியாவோ ஒளிகாட்டியாகவோ இருக்குங்கிறத பத்தி ஒரு சந்தேகம் இருக்கதான் எனக்கு தெரியும்.
இல்ல, மாநில உரிமைகள் சார்ந்து பேசுறதுல stalin அரசு முன்னோடியா இருக்கு. எல்லா காலகட்டத்திலையும் திமுக அரசு இருந்துட்டு இருக்கு. ஆனால் தொடர்ந்து இவங்க இப்போ நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த சட்ட போராட்டம், இந்த சட்ட போராட்டம் இந்த மத்திய மாநில அரசுக்கு இடையான அந்த உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய அந்த கமிட்டி உருவாக்குதல் நீதிபதி குரியன் தலைமையில, இதுக்கு எப்படி ஒரு தேசிய அளவுல ஒரு ஒரு ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க மாநில அரசுக்கு?
ஆதரவு கிடைக்குமா இல்லையாங்கிறத பத்தி இப்போ உடனே சொல்ல முடியாது. முதலாக ஒரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா stalin அவர்கள் திமுக அரசு வந்து ஒரு தன்னந்தனியாகத்தான் செயல்பட்டிருக்கிறது. அது வந்து தனிமையா இருக்கிறாங்களா இல்லை முன்னோடியாவோ முதன்மையா நின்று நாளைக்கு இதை இன்னும் பலப்படுத்த ஒரு இயக்கம் தொடங்குகிறதா என்று பொறுத்து பார்த்து தான் சொல்லணும். என்னை பொறுத்தவரை இது இயக்கமா இயக்கமா மாறி மற்ற மாநிலங்களும் மற்ற ரீஜனல் பார்ட்டி, அதாவது மாநில கட்சிகளும் அதோட சேர்ந்தா தான் அதுக்கு ஒரு பலம் வரும். இல்லைன்னா அவர் ஒரு கமிட்டி வச்சிருக்காருங்கிறத பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கிற ஒரு அசம்பிளி எலெக்ஷன், நம்ம மாநில அவை தேர்தல் இருக்கு இல்லையா, அதற்கு ஒரு முன்னோடியா வைத்து கருத்தியல் ரீதியில திராவிட இயக்கம், தமிழ் கௌரவம், மாநில சுயாட்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து அவர் ஒரு முன்வைக்கிறதுக்கோ தேர்தல் அறிக்கை விடுறதுக்கோ பரப்புரைக்கோ அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
அதை விட்டுட்டு கவனிச்சிங்கன்னா இது வந்து இப்போதைக்கு ஒரு ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, முதல் க கட்டமாக அவர் எடுக்கிறார்னு பார்க்கலாமே ஒழிய, இதில் முழுக்க முழுக்க நீங்க இப்போ பின்னணியை பார்த்தீங்கன்னா அந்த ஆளுநருடைய பத்தி ஒரு கேஸ் உச்ச நீதிமன்றம் வர போயிடுது. இதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களின் உரிமைகள் பறிக்கப்படுகின்றன அல்லது மாநில அரசின் அரசியல் சாசனம் சார்ந்த முடிவுகளை கூட அமல்படுத்த முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஆளுநர் கொண்டு வரார். இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இது அரசியல் ரீதியும் சரி, மக்களுக்கு வேண்டுங்கிய செயல் திட்டங்களை செயல்படுத்துறதுலையும் சரி, எல்லாத்துலேயும் ஒரு முட்டுக்கட்டை மாதிரி கவர்னர் இருக்கிறதுனாலையும் மத்திய அரசின் சில செயல்பாடுகள் ஒரு மாதிரி இருக்கிறதுனாலையும் இதை ஒரு அரசியலாகவும் பார்க்கலாம், ஒரு நீண்ட நாள் யோஜனையோட மாநில சுயாட்சியாகவும் பார்க்கலாம்.
இல்ல, இந்த கமிட்டி போடுறதுனால சார், இப்போ இந்த கமிட்டி போடுறாங்க, மத்தியில எது எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி இருந்துட்டு இருக்கு.
மாநில சுயாட்சிக்கு ஒரு இயக்கமா பார்க்கலாம்.
ஒருவேளை திமுக ஆதரவுல இருக்கக்கூடிய கட்சி மத்தியில இருந்தால், காங்கிரஸ் ஆஹ் மத்தியில ஆட்சியில இருந்தா இதெல்லாம் ஒரு சாதகமா நடந்துரும், நீங்க கமிட்டி போட வேண்டிய தேவையே இல்லை. அப்படி சாதகமான சூழல் மத்தியில இல்லாத போது நீங்க என்ன கமிட்டி போட்டாலும் என்ன நடக்கும்?
இது ஆக்சுவலி நீங்க பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணன், இது கமிட்டிங்கிறது நான் கிளியரா சொல்லிட்டேன். அது வந்து ஒரு அரசியல் ரீதியாக தான் இப்போ பார்க்க முடியும். ஏன்னா அந்த காலத்துல காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோதே சர்க்காரியா கமிஷன் வந்து ஒன்றும் பெருசாக கிழிச்சிடலை. அது சும்மா அது ஒரு ரிப்போர்ட் வந்தது, அதை வச்சிருக்கோங்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால காங்கிரஸ் வந்து இப்போ கூட்டணி கட்சியா இருக்கே ஒழிய திமுக ஒரு காலத்துல எதிர்கட்சியா தான் இருந்தது. இப்போ இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மாதிரி தான் காங்கிரஸ் இருந்து கலைஞரோட ஆட்சியை கலைத்தது அந்த காங்கிரஸ் தான், ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ காங்கிரஸ் கலைச்சதோ அல்லது எதிர்த்ததோ, சந்திரசேகர் காலத்துல கலைத்தது, அதுக்கு முன்னாடி எதிர்த்தது. திமுகவோட உறவு சரியா இருக்கல காங்கிரஸ்க்கு. அது அப்போ அதிமுகவோட தான் காங்கிரஸ்க்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒரு சின்ன இளைஞர்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம், mgr காலத்துல அதிமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் தான் கூட்டணி இருந்ததே ஒழிய அதிமுக திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் கூட்டணி இருக்கல. இது ஒரு இருபது வருஷமாக நடக்கிற விஷயம். இதெல்லாம் நினைவு கூர்ந்து பார்த்தா என்ன தெரியும்னா, இது எந்த கட்சி என்பதை விட எந் யாரு பலம் படைத்தவர்கள், இதன் அடிப்படை என்ன, இதுக்கு நிஜமாலே இது ஒரு கமிட்டி ஒரு ரிப்போர்ட்டுக்கு தாண்டி ஏதாவது செயல்படணும் அல்லது ஏதாவது ஆகணும்னா யாரு என்ன பண்ணினா நடக்குங்கிறத உத்து கவனிச்சா தான் முடியும். மற்றபடி இதை ஒரு அரசியல் கோஷமாகவே நான் பார்க்கிறேன் இப்போதைக்கு. மாநிலங்களை இப்போ ஜிஎஸ்டி உரிமையை பறி பறிச்சுட்டாங்க. ஜிஎஸ்டிக்கு இப்போ தமிழ்நாடு நிறைய நிதி கொடுத்தும் எங்களுக்கு பணம் கிடைக்கல. மும்மொழி கொள்கைங்கிற பேர்ல இந்திய திணிக்கிறாங்க, அல்லது ஆளுநரை வச்சு நம்ம இது சட்டங்களை அமல்படுத்த முடியாம முட்டுக்கட்டை போடுறாங்க. இதெல்லாம் சேர்த்து stalin அவர்களோ திமுகவோ எடுத்து வைக்கும்போது தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையே மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்க எதிர்க்கிறது அல்லது தடை போடுகிறது என்ற போடுகிறது என்ற பிம்பத்தை உருவாக்குறதுக்கு ஒரு வழி வழி இது.
பிம்பத்தை உருவாக்கிறோம். அது தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல்
பிம்பம் ஆனா அது அது வெறும் பிம்பம் இல்லை, அது ஓரளவுக்கு நல்ல சாத்தியக்கூறோட நான் ஒரு அத்தாட்சியோடு இருக்கிறது தான், அதுவும் பார்க்கணும். ஆனா அரசியல் ரீதியில பார்த்தா அது ஒரு பிம்பம் தானே.
எல்லாரும் இணைவாங்களா சார்? இந்த இந்த stalin உடைய இந்த புள்ளியில எல்லா மாநிலங்களும் இணைவாங்களா? அவங்க அவங்க இத பத்தி பேசுறதே இல்லையே பலர்.
இதுதான் நல்ல கேள்விங்க. அதைத்தான் நான் அன்னைக்கு சொன்னேன். இந்த stalin அவர்கள் வந்து இதை ஒரு இயக்கமா மாத்தினா தான் இதுக்கு ஒரு என்ன பலம் கிடைக்கும். அந்த பலம் இல்லாத பட்சத்துல இப்போ ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு விஷயத்துல ஓரளவுக்கு stalin உக்கு சப்போர்ட்டா இருக்கும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து மும்மொழி கொள்கையை முழுசா எதிர்க்கல. ஆனா ஒடிசாவை பார்த்தீங்கன்னா டீலிமிட்டேஷன், அதாவது பாராளுமன்ற தொகுதிகளெல்லாம் மறுசீரமைப்பு பண்றாங்களே, அதை பத்தி stalin, ஆமா, டீலிமிட்டேஷன் அதை எடுக்கிறது, அதுல ஒடிசா முதற்கொண்டு சேர்த்து stalin உக்கு ஒத்துழைக்கிறாங்க.
delimitation.
அதனால இது ஒவ்வொரு இஷ்யூ ஒவ்வொரு விஷயத்தை பொறுத்து கூட்டு சேர முடியும் அல்லது மனசுகள் ஓரளவு ஒற்று போகும். ஆனா இதை வந்து இயக்கம்னு இன்னும் சொல்ல முடியாது. இப்போ நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஒரு காலத்துல நல்லா நினைவு கூறு, எண்பத்தி மூணுல என் டி ராமராவ் ஆந்திர பிரதேசோட முதலமைச்சரா இருந்தார். ஃபரூக் அப்துல்லா காஷ்மீரோட முதலமைச்சரா இருந்தார். அப்போ ஸ்ரீநகர் முதற்கொண்டு அப்போ தமிழ்நாட்டுல காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை லிட்டரலி காங்கிரஸ்க்கு எதிராக ஒரு முழு இயக்கமே செயல்பட்டது. அதை வச்சுதான் இந்திரா காந்தியின் அரசியலே நடந்தது. அப்ப கா முதல்ல ஃபரூக் அப்துல்லாவோட கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வேற என்னெல்லாமோ நடந்தது. அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கண தருணத்துக்கும் இந்த தருணத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. இப்போ ஒரு மாதிரி மாநில சுயாட்சி இயக்கம் என்று ஒன்று இருந்தால் அது இன்று வெறும் பலவீனமாகத்தான் இருக்கிறது என்பது சந்தேகமே இல்லை. அது ஓரளவுக்கு stalin மூலமா குரல் உயர்த்தப்படுகிறது. ஆனா அதை எந்த அளவுக்கு மற்றவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கிறது அது வந்து என்ன சொல்லுவாங்களே, case by case case basis தான் போயிட்டு
சார், இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்துல இந்திரா காந்தி எதிர்த்து எல்லா மாநிலங்களும் சுயாட்சி சம்பந்தமா என்ன பேசுனாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இன்று அது மாதிரி ஒரு எழுச்சி பெறதுக்கான வடிவம் காங்கிரஸ் கட்சிகிட்ட இருக்கா? ஏன்னா தலைமை தாங்கணும் அப்படின்னா அகில இந்திய அளவுல காங்கிரஸ் கட்சியால முடியும், மத்ததெல்லாம் மாநில அளவுல தான் கான்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. இப்ப பாஜகவுக்கு எதிராக இப்படி ஒரு எழுச்சி உருவாயிருமா? காங்கிரஸ் எழுந்துருமா?
இப்போ ஒரு நல்ல கேள்வி. இப்போ இதை நான் ஒரு ஒரு வித்தியாசமா இதை பார்க்க விரும்புகிறேன். நான் காங்கிரஸ் கட்சியே பாரதிய ஜனதா கட்சிக்கு முக்கியமான எதிர்கட்சி தானா என்ற கேள்வி கூட எழுதுகிறது. இப்போ வந்து இப்போ பாராளுமன்றத்தை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சீட்டு இருக்கு காங்கிரஸ், தொண்ணூறு சீட்டு, கிட்டத்தட்ட நூறு சீட்டு இருக்கு. இப்போ போன ப பாராளுமன்ற லோக்சபால நாற்பத்தி நாலோ என்னவோ தான் இருந்தது. இப்போ ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. ஆனா மாநில ஆட்சி லெவல்ல நீங்க ஆட்சியை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெலுங்கானாவே ஹிமாச்சல் பிரதேசத்தையும் விட்டீங்கன்னா இப்போ தா முழு இந்தியால காங்கிரஸ் எங்க இருக்குன்னு நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். ஒடிசால இல்லை, பெங்கால்ல இல்லை, ஆந்திர பிரதேஷ்ல இல்லை, கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேஷ்ல தான் இருக்கு. மத்திய பிரதேஷ்ல இல்லை, உத்தரப்பிரதேஷ்ல இல்லை. இப்போ இது வந்து ஒரு தேசிய கட்சி தானா காங்கிரஸ் என்கிற ஒரு சவால் எழற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல முதல்ல அவங்க தன்னை சரிப்படுத்திட்டு தான் மாநில கட்சியோட ஒரு சில விஷயங்கள்ல இணைய முடியும். அதுல இப்போ ஒரு முக்கியமான நீ உங்களோட கேள்வியோட ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இந்த இந்த கட்டத்துல அதை எப்படி பார்க்கணும்னா, காங்கிரஸ் தலையா வாலாங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துருச்சு. இப்போ stalin ஓட குரலை பார்த்தீங்கன்னா திமுக தலை காங்கிரஸ் வால்ங்கிற மாதிரி மாநில சுயாட்சி பொறுத்தவரை. ஸோ காங்கிரஸ் வந்து விட்டு கொடுக்காது அவ்வளோ ஈஸியா. ஏன்னா நாளைக்கு அவர் அவங்களே மத்திய அரசுல வந்தா எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் மாநில சுயாட்சி கொடுக்குறாலோ அது அவருக்கு முதலே விட்டு கொடுத்ததா ஆயிடும். ஸோ காங்கிரஸ் இதை பத்தி நிலைப்பாடு ஒன்றும் எனக்கு தெரிஞ்ச வரை ஒன்றும் கிடையாது, வசவசானு தான் இருக்கு காங்கிரஸ்.
ம்.
இப்போ அதை வந்து எந்த அளவுக்கு செயல்படுறாங்கன்னு பார்த்து போகணும்.
ம்.
அதுல முக்கியமா நீங்க சொல்றதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங், ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் கட்சியோடய அவங்க திமுக இந்த மாநில சுயாட்சியை பத்தி பேசியிருக்காங்களா இல்லையாங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும். ஏன்னா காங்கிரஸ் கட்சி இப்போ தெலுங்கானா கூட இதுக்கு சப்போர்ட் பண்ணல வச்சுங்க, இந்த மாநில சுயாட்சியோ அல்லது அந்த கமிட்டிக்கு, அப்போ அது அரசியலே மாறுபட்டுரும். அதனால பொறுத்து தான் பார்க்கணும்.
ம்.
ஆனா இப்போதைக்கு காங்கிரஸ் அடக்கி வாசிக்குது, கூடிய மட்டும் மாநில கட்சிகளோடு போகிறதுங்கிற ஒரு சாத்தியக்கூறதோட இதை கவனிக்கணும்.
சார், இப்போ திமுகவுக்கு ஏன் இப்ப தொடர்ந்து ஃபேர் டிலிமிட்டேஷனா இருக்கட்டும், மும்மொழி கொள்கை சார்ந்து எதிர்ப்பா இருக்கட்டும், இப்போ நடந்திருக்கக்கூடிய மாநில உரிமைகள் சார்ந்த கமிட்டி, இதெல்லாமே திமுக டூ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்னு இடங்களை நோக்கி இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா பாஜக அதிமுகங்கிற அந்த கூட்டணி இன்னும் seemaan இணைய போறாரு, பாமக இணைய போகுது அப்படிங்கிற ஒரு சூழல் திமுகவுக்கு ஒரு பதற்றத்தை இங்க ஏற்படுத்தி இருக்குமா?
அது சந்தேகமே இல்லை. பதற்றமோ இல்லையோ தெரியாது, நிச்சயம் அதை பத்தி ஒரு ஒரு கவலைக்கு உரிய விஷயங்கள் தான். முதல்ல ஆன்டி இன்கம்பன்சி பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சு வருஷம் ஆட்சியில என்ன இருந்தாலும் ஓரளவுக்கு எதிரலை வருங்கிறது பொதுவாக அரசியல் விஞ்ஞானிகளோ அரசியல் விமர்சகர்களோ சொல்றாங்க. ரெண்டாவது, இப்போ திமுக ஆட்சியும் கூட்டணி ஆட்சி தான், திமுக தனித்து ஆட்சி இல்லை. ஸோ அதை பார்த்தீங்கன்னா மற்ற கூட்டணி ஒன்று வலுப்பெற்றா அது வந்து ஓரளவுக்கு திமுகவுக்கு பாதிக்கத்தான் செய்யும். அதனால தான் stalin அவர்கள் ஒரு தனக்கு ஒரு யூஎஸ்பின்னு சொல்லுவாங்க மார்க்கெட்டிங்ல, யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே உரித்தான கருத்தியல் சான்ற சில விஷயங்கள் இருக்குல்ல, தமிழ்நாடு முன்னேற்றம், மாநில சுயாட்சி, இருமொழி கொள்கை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறத அவர் அதை நல்லா முன்னெடுத்து வைக்கிறார். அதுக்கு ஒரு முக்கியமா ரெண்டு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். ஒண்ணு வந்து இதெல்லாம் இது அதிமுகவுக்கும் ஒரு சவாலா தான் பாக்குறேன். stalin அவர்கள் கேட்காமல் கேட்கும் கேள்வி என்னன்னா, திரு எடப்பாடி அவர்களே, நீங்களும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர் தானா அல்லது இல்லையா என்ற சந்தேகம் எழுகிறது, அதை நீங்கள் தான் நிரூபித்து காட்ட வேண்டும்ங்கிற மாதிரி அவர் சொல்லாம சொல்றார். இது ஏன்னா ஒரு எம்பாரசிங் கொஸ்டின் சொல்றாங்க இல்லையா, பொலிட்டிக்கல் எம்பாரஸ்மெண்ட் சொல்லலாம். இது அரசியல் ரீதியில ஒரு விதமா அவரை ஒரு கார்னர் பண்ற அல்லது ஒரு மூலைக்கு கொண்டு போற ஒரு வியூகமாவோ யுக்தியாவோ பார்க்கலாம் இது. அதுல முக்கியமா நீங்க சொல்றது என்னன்னா, நீங்க எல்லாம் ரொம்ப எளிதாக சொல்லிட்டீங்க, seemaan வராரு, யாரோ விஜய் வராருங்கிற.
<laughs>
ஆனா நீங்க உத்து பார்த்தீங்கன்னா இது கூட்டணி வந்து நம்ம நவகிரகம் மாதிரி ஈஸியா இதெல்லாம் ஒண்ணும் சேராதுங்க. அதனாலதான் எடப்பாடியார் கூட இப்போ ரொம்ப இந்த வாரத்து அரசியல் டெவலப்மெண்ட்ல நீங்க ஒரு விஷயம் நீங்க கவனிங்க, யாரும் சொல்லவே இல்லை.
ஓகே.
ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்றேன். எடப்பாடி அவர் கூட்டணி, ஆனா கூட்டணி ஆட்சி பற்றி ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு சொல்றார். நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்பத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில தலைவராக இருந்துன்னு என்ன சொல்றார்? என்னவா இருந்தாலும் அமித்ஷா தான் சொல்லுவார், நான் வாயை திறக்க மாட்டேங்கிறார், நான் வெறும் உப்புக்கு சப்பானிங்கிற மாதிரியே சொல்றார் அவர். அப்போ இதை நீங்க எப்படி இன்டர்பிரேட் பண்ணுவீங்க? இப்படி இன்டர்பிரேட் பண்றது என்னன்னா, உள் மனசுல நம்ம எடப்பாடி என்ன நினைச்சுக்காருன்னா, நாளைக்கு கூட்டணி மூலமா நம்ம வந்து ஓரளவுக்கு முன் வந்துருத்து வச்சுப்போம் அதிமுக கூட்டணி. அந்த சமயத்துல அந்த அசெம்பிளி மாநில அவையோட ஒரு பிரேக்கப் எப்படி இருந்ததுன்னா, திமுகவோட சேர்ந்த கூட்டணிகளோட சேர்ந்து அதிமுக ஒரு அரசு ஆட்சி அமைத்து பாரதிய ஜனதா கட்சியை ஓரங்கட்டலாம். அதனால அவர் அந்த ஆப்ஷனை ஓப்பனா வச்சுக்கிறதுக்காக தான் எடப்பாடி ரொம்ப கவனிச்சு பேசுறார்.
ம்.
எந்த அரசியல் விமர்சகர்களும் இதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று நான் நினைக்கிறேன். இந்த தம்பிதுரை நேத்திக்கு சொல்லியிருக்காரு, அதுக்கு முன்னாடி எடப்பாடி சொன்னார். ஒரே மேடையில உட்காந்து அமித்ஷாவோட உட்காந்து அதிகம் பேசாம அடுத்த நாள் தம்பிதுரை இது கூட்டணி தான், கூட்டணி இல்லை அரசு இல்லை என்ன அர்த்தம்னாக்க, தேர்தலுக்கு அப்புறம் அந்த முடிவு கொஞ்சம் இப்படி அப்படி இருந்தா நாங்க பல்ட்டி அடிக்க தவற மாட்டோம்னு தான் பிளெயின் லாங்குவேஜ். அது வந்து உங்களுக்கு மகாராஷ்டிராவை முன்னோடியாக காட்ட விரும்புறேன். உத்தவ் தாக்கரே தலைமுறையில இருந்த சிவசேனா அர தேர்தலில் மகாராஷ்டிரால பாரதிய ஜனதா கட்சியோடு இருந்துட்டு அப்புறமா தானே ஆட்சி அமைச்சிட்டு அப்புறம் கட்சியை பாரதிய ஜனதா கட்சி உடைந்து என்னெல்லாமோ ஆச்சு. இப்போ எடப்பாடி இந்த விளையாட்டை எப்படி ஆடுறாருன்னா, நான் வந்து உத்தவ் மாதிரி ஆகலாம், வேணும்னா நான் ஏக்நாத் ஷிண்டே மாதிரியும் ஆகலாம், அவசரப்பட்டு நான் வந்து ஒன்றும் பண்ண மாட்டேன், I will keep my options open, நான் இப்படியும் சாயலாம் அப்படியும் சாயலாம், அந்த அளவுக்கு போதிய அளவுக்கு தான் என் வாயை திறக்க போறேங்கிற மாதிரி அவர் பேசுறார்.
ம்.
எடப்பாடியோட மௌனத்தை எப்படி நம்ம படிக்கிறதுங்கிறத தான் அடுத்த ஒரு வருஷத்து தமிழக அரசியல் இருக்குன்னு நான் நம்புறேன்.
சூப்பரா சொல்லிருக்கீங்க. எடப்பாடியுடைய மௌனத்தை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதா ஒரு பெரிய டாஸ்கா இருக்கு.
அவர் சொன்னதும் சொல்லாம அதுதான் அவரோட மௌனம்.
Super sir, super sir. Sir ஒரே ஒரு விஷயம் நான் நிறைவா கேட்டுறேன். டெல்லி எப்பவுமே தமிழ்நாட்டிற்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு stalin சொல்றார் இல்லையா? உண்மையிலேயே தமிழ்நாடு அப்படிங்கிறது டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் இருக்கா?
அதுக்கு பல வரலாறு சார்ந்த ஒரு காரணங்கள் இருக்கு. நீங்க கவனிச்சீங்கன்னா மொழியிலேருந்து ஆரம்பிப்போம், கலாச்சாரம்னு ஆரம்பிப்போம். கலாச்சார ரீதியில, மொழி ரீதியில, வரலாறு ரீதியில, சுயமரியாதை இயக்கம் அதை சேர்ந்த ஒரு ஜஸ்டிஸ் பார்ட்டி பெரியாருடைய கருத்து ரீதியில எல்லாத்தையும் பார்த்தா தமிழ்நாட்டுக்கு எப்பவுமே ஒரு நூறு வருஷமாக ஒரு தனித்துவம் இருந்துட்டு தான் இருக்கு. அந்த அந்த தனித்துவத்தின் பிரதிபலிப்பாகத்தான் நான் இன்றைய அரசியலே பார்க்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ சந்திரபாபு நாயுடு பா கவனிப்போம். அவரை பார்த்தாலே பாதி விஷயம் புரியும். என்டிஆர் காலத்துல திமுகவும் தெலுங்கு தேச கட்சியும் ரொம்ப தோழமையா இருந்தது. இப்போ வந்து ஆந்திர பிரதேஷ்ல அவர் திருப்பதி கோவில்லேருந்து ஆரம்பிச்சு அமராவதி கட்டுறது வரைக்கும் அவர் மத்திய அரசோட ஒத்துழைக்கிறார். தமிழ்நாட்டுல மாத்திரம் அது ஒத்துழைக்காத ஒரு பின்னணியும் இருக்கு, கலாச்சாரமும் இருக்கு, காரணமும் இருக்கு. இப்போ அந்த எந்த அளவுக்கு திராவிட சித்தாந்தத்தை, திராவிடம்ங்கிறாரு, திராவிட diravidamodel, திராவிடிசம், அதை எப்படி வேணா சொல்லுங்க, இது எல்லாத்தையும் எப்படி அவர் முன்கொண்டு போறார்ங்கிறத பத்தி இருக்கு. ஒரு காலத்துல எல்லாம் நல்லா அமைஞ்சு
நான் ஒரு டவுட் கேக்குறேன் சார். சார் இல்ல இல்ல நீங்க நூறு ஆண்டுகளா கலாச்சாரம் இதெல்லாம், ஆனா நீங்க டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், கேரளாவும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இதெல்லாம் தொடர்ந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தானே இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு மட்டும்தான்
அவுட் ஆஃப் நீங்க நீங்க கேள்வியை வைக்கிறதே ஒரு மாதிரி இருக்கு கோபாலகிருஷ்ணன். இந்த அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல மாநில அரசு என்பது நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் அரசியல் சாசனப்படி அதுக்குன்னு ஒரு தனிமை இருக்கு. மொத்தத்துல நீங்க என்ன கவனிச்சீங்கன்னா மத்திய அரசு என்பது இப்போது வடநாட்டு அரசாக இருக்கு, செயல்படுகிறது. ஒரு காலத்துல இப்படிதான் இருந்தது.
வடநாடு.
இப்போ இந்திரா காலத்துல அப்படித்தான் இருந்தது. ஆனா இந்திரா காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எமர்ஜென்சி கழிஞ்ச தேர்தலுக்கு அப்புறம் யாரோ சொன்னாங்க இந்திரா is India இல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்திரா is south இந்தியான்னு இருக்கு, ஹிஸ்டரி இல்லாட்டாலும் ஜாகிரபி நம்மளோட இருக்குன்னு சோ ராமசாமி சொன்னார் ஒரு காலத்துல. இப்போ அதை நீங்க மனசுல வச்சு பாத்தீங்கன்னா இப்போ மாறிடுச்சு. இப்ப மோடி காலத்துல வடநாடு, அந்த காலத்துல கலைஞர் சொன்னது இப்போதான் நடந்துட்டு இருக்கு. வடக்கு வளர்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு கலைஞர் சொன்னார். இப்போ வந்து உத்தரப்பிரதேசமும் இப்போ முதலீடோட கணக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விதத்துல ஜிஎஸ்டி, பல திட்டங்கள், ஏர்போர்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மோடியோட பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி எங்க இருக்கோ அந்த மாநிலங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுன்னு சொல்லலாம்.
ம் எஸ், அப்ரப்டா தெரியுது, வெளிப்படையாவே தெரியுது.
ஆமா, அது மாத்திரம் இல்ல, அது அதுக்கப்புறம் நம்ம ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஒரு கருத்தியல் ஐடியாலஜி சார்ந்த சில விஷயங்கள் இருக்கு. ஹிந்தி மொழி, சம்ஸ்கிருத மொழி, சனாதன தர்மம், இது எல்லாத்தையும் வச்சு அரசின்னு இருக்கிறது. பகுத்தறிவிலேருந்து வந்த தமிழ்நாட்டு அரசியல் கலாச்சாரமும் நம்மளுடைய பழமையும் இந்து பண்பாடு தான் நம்ம கலாச்சாரம்னு சொல்ற ஆர்எஸ்எஸும் அதுக்கு போட்டியும் கிளாஷ் இருந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
அது போர்னு சொல்ல முடியாது, ஆனா அது ஒரு விதமான ஒரு அரசியல் எதிர்ப்புன்னு தான் சொல்லணும். அது ஒரு கருத்தியல் ரீதி. அதை வந்து stalin அதை எவ்வளவு வரைக்கும் எடுத்து செல்றார். இப்போ தமிழ்நாடுல அந்த திராவிட கலாச்சாரமும் திராவிட கருத்தியலும் அதன் செல்வாக்கு குறைந்து விட்டதா இல்லையா என்பதுதான் அடுத்த வருஷத்து தேர்தலில் தெரியும்.
நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி.
Thank you.
நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி நம்ம சந்திக்கலாம். நன்றி.